இது எல்லாமே ஓபிஎஸ் தானேக்கா? எல்லாரும் ஓபிஎஸ் தானே?
நமது பகுதியிலே வந்துவிட்டார்.
சரித்திர நாயகன் நமது புரட்சி தலைவி அம்மாவால் அடையாளம் காண்பித்த தமிழகத்தினுடைய விடிவெள்ளி முன்னாள் முதல்வர் இதோ நமது ஐயா அவர்கள் பலாப்பழம் சின்னத்தை காண்பித்து வந்து கொண்டிருக்கிறார். சோதனை சூறாவளி சுழன்று சுழன்று அடித்தாலும் சாதனை சரித்திரம் படைப்போம். எதிரிகளையும் ஆம்புலன்ஸ் வழிவிடுங்க. ஆம்புலன்ஸ் கொஞ்சம் ரூட் கிளியர் பண்ணுங்க. ஆம்புலன்ஸ் வழிவிடுங்க. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும். நமது சத்துணவு தந்திட்ட சரித்திர நாயகருடைய வெற்றி வேட்பாளர் பலாப்பழம் சின்னத்திலே முத்திரை இட்டு இந்த சித்திரையில் வெற்றியை தாருங்கள் என்று வந்து கொண்டிருக்கிறார். பெண் குலத்தை கட்டி காக்கும் பொன் விளக்கு, தமிழகத்தின் மணிமகுடம், தூண்டாய் மணி சுடர் விளக்கு, கழகத்தின் ஒளி விளக்கு, கடைகொடி தொண்டர்களின் உயிர் நாடி அன்னை சந்தியா ஈண்டெடுத்த சரித்திர.
நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளராக என்னை தேர்தல் களத்திலே நிறுத்தியிருக்கிறார்கள். தேர்தல் களத்திலே நிறுத்தப்பட்டிருக்கிற நான் இன்று இங்கு இப்பொழுது உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை என் வாழ்நாளில் உருவாக்கி தந்த இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தேசிய அளவில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதே கூட்டணி இன்றைக்கு தமிழகத்திலும் உருவாக்கப்பட்டு நாடாளுமன்ற பொதுத் தேர்தலை எதிர்கொண்டு இன்றைக்கு மக்களை சந்திக்கின்ற ஒரு நல்ல நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்து, அந்த கூட்டணியில் திரு.
நான் சுயேட்சையாக வேட்புமனு தாக்கல் செய்யும் போது சுயேட்சை சின்னங்கள் ஏதாவது மூன்று சின்னங்கள் நான் குறிப்பிட்டு காமிக்க வேண்டும். அந்த மூன்று சின்னங்களை ஏதாவது ஒரு சின்னம்
எதுக்கு வைக்கிறேன்? ஒரே அவர் ஏதோ பாவம் ஏன் மச்சான் அவங்க என்ன சொல்லி
இந்த பகுதியில் கடமை உணர்வோடு, தம்பி அதை ஆஃப் பண்ணிடுங்க, கடமை உணர்வோடு பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் இந்த கூட்டத்தின் மூலம் ஆஃப் பண்ண தம்பி. அது யார்? அது மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய திட்டங்கள் என்று பல கோரிக்கைகள் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மக்களுடைய தேவை அத்தியாவசிய தேவையான குடிநீர். இந்த குடிநீர் பிரச்சனை நீண்ட நெடிய காலமாக இந்த பகுதியில் இருக்கிறது என்பதை மக்கள் வருத்தத்துடன் தெரிவித்தார்கள். எங்கெல்லாம் குடிநீர் ஆதாரம் இருக்கிறதோ அதையெல்லாம் ஒருங்கிணைத்து பாதுகாக்கப்பட்ட குடிநீர் இந்த பகுதியில் வாழ்கின்ற மக்கள் அனைவருக்கும் சிரமமின்றி கிடைப்பதற்கு நான் உறுதியாக கடமையாற்றுவேன், இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்தில் உறுதியாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த தேவிப்பட்டினம் பஞ்சாயத்தை ஊராட்சி, இந்த தேவிப்பட்டினம் ஊராட்சியை பேரூராட்சியாக தரம் உயர்த்துவதற்கு என்னுடைய பணியை கடமையை ஆற்றுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
டேய் டேய் டேய்.
இங்கு நவநாயகர்கள் வீற்றிருக்கும் இந்த புனித ஸ்தலம் அதை மேம்படுத்த வேண்டும் என்று மக்கள் கோரிக்கை வைத்திருக்கின்றார்கள்.
ஆமா, தண்ணி தானே கேக்குறா, கேளுங்க முதல்ல. ஆ
உடனடியாக உங்களுடைய நல்ல ஆதரவினை ஆசீர்வாதத்தை பெற்று இந்த நவ கிரகங்களுடைய அந்த ஸ்தலம் மேம்படுத்தப்பட்டு யாத்திரிகர்கள் சிரமின்றி வந்து தரிசனம் செய்வதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்படும்.
சும்மா வர்ற போறோம்ல அதே சொல்ற மனுஷன். ஆ அது சொல்றது நல்லா
மக்களுடைய தேவையாக மக்களுடைய தேவையாக சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய் வசதி, தாய்மார்களுக்கு.
தாய்மார்களுக்கான சுகாதார வளாகம், தேவைப்படுகின்ற இடங்களில் சமுதாய கூடங்கள், இப்படி பல்வேறு நிலைகளில் இந்த பகுதி மக்களுடைய தேவைகள், கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும் என்பதை நான் இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
சவுண்டா சொல்லுங்க.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் தொழில் வளம் இல்லாத நிலை இருக்கிறது. சிறு தொழிலிருந்து பெரிய தொழில் தான் வரை இந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் இல்லை, இடம்பெறவில்லை. இந்த அம்மா இங்க வர சொல்லுங்க, என்ன பேசுறது அம்மா?
போங்க போங்க போங்க. டேய் டேய், இரா இரா நான்
தம்பிகளா, ஏன் நீங்க நீங்க அந்த அம்மா நெருக்கி வரீங்க? அங்கேயே நில்லுங்க. சொல்லுங்கம்மா, சொல்லுங்க சொல்லுங்க. என்னம்மா? சரி, அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் இப்ப. அதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
சரி சரிம்மா, சரி தரேங்க தரேங்க தரேன். அண்ணே கையை கையை விடு.
நான் இப்ப நீங்க முதல்ல மேல வாங்க, நீங்க மே மேல வாங்க, நீங்க நீங்க வாங்க மேல.
அண்ணே செல்லு என்னண்ணே நீங்க சொல்லு, நான் வந்து செல்லு உங்க செல்லு
தலைவர் நீல கீழே நின்னுங்க.
நீங்களும் போங்க அம்மா, நீங்க போய் சொல்லுங்க.
அம்மா இங்க வாங்க.
விலகுங்க அங்கிட்டு விலகுங்க,
அம்மா அந்த அம்மாவுக்கு கொடுங்க. தாயே இங்க வாங்க.
சரி விலகுங்க விலகுங்க. அவங்க போட்டேன், நீங்க போங்க, நீங்க போய் சொல்லுங்க போங்க.
சரி, இந்த ஊர் தலைவர் யாருக்குமா? யார் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு?
இங்க வந்து ஜாகிர் ஹுசேன் தான் இருக்காப்புல.
இந்த ஊர் தலைவர் யாரு? யார் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு? ஒரு வேலையும் நடக்கல மூணு வருஷமா. மூணு வருஷம் வளர்ச்சி திமுகவுக்கு ஓட்டு போட்டோம், வேலையே ஒன்றும் ஆகலை. ஆமா, நல்லா கேளுங்க, நீங்க நல்லா கேளுங்க. ஆனா என்னிடம் கோரிக்கையை சொல்லுங்கள்.
அவளை கூப்பிட்டு என்னென்ன கேளுங்க, என்ன விவரம்னு கேளுங்க.
இந்த கோரிக்கையை நான் உடனடியாக தீவிர நடவடிக்கை எடுத்து செய்து காட்டுவேன் என்பதை நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
நீங்க இருங்கப்பா, ஒரு நாளைக்கு தானே சொல்ல போறாங்க, நாளைக்கு
நீங்க இல்ல இல்ல அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நவாஸ்கனி ஜெயிச்சு வந்தார்ல, என்ன வாக்குறுதி செஞ்சாரு?
ஒரு இலவும் செய்யல,
செஞ்சு முடிச்சிருங்க. ஆ, அதை நல்லா சொல்லுங்க, அதை நல்லா சொல்லுங்க.
ஒன்னும் செய்யல, ஒன்னும் செய்யல.
எங்கு பார்த்தால் உறுதியாக சொல்லுகிறேன், இந்த பகுதி இந்த பகுதியை நல்லா கேளுமாங்க. அம்மா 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 பாருங்க, என்னைய பாருங்க.
நீங்க அங்கே சொல்லுங்க, அவங்ககிட்ட சொல்லுங்க.
நீங்க தலைவராக வரக்கூடிய காலம் இருக்கு, அப்போ வாங்க பேசுங்க. நல்லா கேளுங்க. இந்த பகுதியில் தொழில் வளம் பெருகினால்தான் பொருளாதார நிலை உயரும். ஆக சிறு தொழிலிருந்து பெரிய தொழில் வரை இந்த பகுதியை கொண்டு வந்து சேர்ப்பதில் ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக நான் செயல்படுவேன் என்பதை இந்த நல்ல நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
எப்பாடுபட்டாவது நீர் ஆதாரங்கள் எங்கெங்கே இருக்கிறதோ அதையெல்லாம் முறையாக சேர்த்து மக்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் அனைத்து தரப்பட்ட மக்களுக்கு உறுதியாக கொண்டு வந்து தரப்படும் என்பதனை நான் வாக்குறுதியாக இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். வேற என்னம்மா சொல்லுங்க.
வேற அதான் எல்லாத்துக்கும் அதான் கஷ்டம்.
அப்புறம் நம்ம படித்த இளைஞர்களுக்கு படித்த இளைஞர்களுக்கு நிறைய பேர் படிச்சுட்டு வேலை இல்லாம இங்க இருக்கிறாங்க. வெளி மாவட்டத்துக்கு போறாங்க, வெளி நாடுகளுக்கு போறாங்க, வெளி மாநிலத்துக்கு போறாங்க, போறாங்கல்ல, அவங்களாம் போறாங்கல்ல. ஆக இங்கேயே அவர்கள் தேர்வு எழுதி பயிற்சி வகுப்புகள் நடத்தி தேர்வு எழுதினால் மத்திய மாநில அரசுகளின் பதவிகளில் சேர்வதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதனை நான் இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தண்ணி கொடுக்கணும்னு சொல்லியாச்சு, அப்புறம் வேற என்ன கேளுங்க கேளுங்க. சரி, இப்ப பார்த்துக்கிட்டு இருக்க பாவம், அதுக்கு தண்ணிக்குனே ஒரு வண்டி கைவண்டி ரெடி பண்ணி இருக்கிறாங்க. இந்த அஞ்சு குடம் ஆறு குடம் வச்சு அப்புறம் ஒரு வண்டியில டிராக்டர்ல கொண்டு போய் ஒரு குடத்துக்கு அஞ்சு ரூபான்னு விற்கிறாங்க. பன்னெண்டு ரூபாயா? அடங்கப்பா. தண்ணியெல்லாம் தண்ணியை பாவம் தாகம் தீர்க்க தண்ணியெல்லாம் விற்கக்கூடாதுங்க, அதெல்லாம் பெரிய இலவசமாக கொடுக்கணும். சரி, நல்லா தான் கேள்வி கேட்குறீங்க நீங்க, பரவாயில்ல. அது மாதிரி மூணு வருஷத்துக்கு முன்னால ஓட்டு இங்க வந்து ஓட்டு கேட்டாங்கல்ல, ஓட்டு ஜெயிக்க வச்சோம்ல, அவங்க வந்து நல்லா கேளுங்க கேள்வி. ஆக பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய தேவைகள் என்னென்ன என்பதனை நான் உங்களிடம் கேட்டு தெரிந்து அந்த பணிகள் நடைபெறுவதற்கு என்னுடைய கடமையை ஒரு நல்ல நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்படுவேன் என்பதனை இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். நம்முடைய வெற்றி சின்னமா பலாப்பழ சின்னத்திலே உங்களுடைய பொன்னான வாக்குகளை முத்திரையிட்டு ஒரு மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை பெற்றுத் தருமாறு உங்களுடைய பாதம் தொட்டு வேண்டி வணங்கி விடுபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்க அண்ணனுக்கு தான் போடுவோம் நாங்க ஓட்டு. தண்ணி கேட்டோம், தண்ணி தான் கேட்டோம், எங்களுக்கு வேற ஒண்ணுமே எங்களுக்கு வேணாம். ஓட்டு பலாபலம் நாங்க மாறவே மாட்டோம். அம்மாக்கு மாறதுக்கு போட்டுருக்கோம். இப்ப அவர் இலைய மாத்திட்டு போயிட்டாரு. போயிட்டு போது எங்க அண்ணனுக்கு போட்டோம் நாங்க. அப்பா கேட்டேன், தண்ணி கேட்டோம். அண்ணன்ட்ட கேட்டா தண்ணி முக்கியமா எங்களுக்கு லைட் வசதி வீட்டுக்கு கொண்டு எல்லாம் மூணு பேர் தெரு செய்யணும்னு சொல்லிட்டாங்க. எங்க அண்ணன் செவுத்து வந்து நாங்க செய்யறோமான்னு சொல்லிட்டாங்க.
பலாப்பழம் எங்க அண்ணன் பன்னீர்செல்வத்துக்கு.
இந்த அந்த அந்த கூப்பிடுறாப்ல, இந்த கூப்பிடுறாப்ல, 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 ஏ கூப்பிடுறாப்ல.
ஹலோ, நமது சாதனை நாயகன் வந்து கொண்டிருக்கிறார்.
ஏய் பாட்டு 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 பாட்டு.
சரித்திர வேட்பாளர் வந்து கொண்டிருக்கிறார்.
அந்த அம்மா இங்கிட்டு அங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
முக்கணியில் மா பலாவாழையில் பலாப்பழம் சின்னத்திலே போட்டியிடும் வெற்றி வேந்தர் வந்து கொண்டிருக்கிறார்.
அண்ணா தலைக்கு அண்ணா அண்ணா
சோதனையில் சுகம் கண்டு
அண்ணா அண்ணா இங்கிட்டு வாண்ணா, இங்கிட்டு வாண்ணா.
சாதனை நாயகன் வந்து கொண்டிருக்கிறார். இந்த பொன்னான மாலை நேரத்தில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மற்ற மக்கள் வெள்ளத்தில் ஏங்கி நிற்கும் தாய்மார்களை தாங்கி நிற்கும் தலைவர் வந்து கொண்டிருக்கிறார். பலா